நண்பர்களே, நேற்று குழந்தையோட பிறந்த நாள் அதுவுமா நீங்கள் ஏங்க அவ்வளோ சோகமாக இருந்தீங்கன்னு கேட்டீங்க. நேற்று என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை மனசில் வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே தெரியாமல் என்னோடய ஃபோனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து லோன்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. சில அந்த பேர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆப்பெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கு சடனாக வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பில் நீங்கள் வந்து பணம் கட்டலை, அதனால் உங்களுக்கு உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி வந்திருக்கு, நீங்கள் அதுக்குள்ளே அந்த அமௌண்ட்டை கட்டுங்க, கட்டிட்டீங்கன்னா நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு வார்னிங் மாதிரி பண்ணுறாங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது நண்பர்களே. ஒரு ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா போல் எட்நூறுரூபா கட்டணும் அதில். அதுக்கு அவங்க வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் போட்டிருக்காங்க முந்நூற்றி இருபது ரூபா. டெய்லி வந்து லேட்டாக கட்டுறதுக்கான சார்ஜ் ஒரு பதிமூணு ரூபா போட்டிருக்காங்க. ஒரு ஒய்ஃப் ஓகேங்களா, ஒரு மனைவிங்களை ஓரளவுக்கு புண்படுத்தலாம். எல்லாமே நாங்கள் உங்க உங்களுக்காக தான் செய்கிறேன், உங்களுக்காக தான் செய்கிறேன், நான் சாப்பிட்றது கூட கிடையாது, உங்களுக்காக தான் கடன் வாங்குறேன், உங்களுக்காக தான் நான் எல்லாமே பண்ணுறேன் எல்லாமே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சண்டை போட்டாலும் அதை தான் கேட்குறாங்க. அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்காக செஞ்சுட்டாங்க? இந்த வீடு இருக்குது ஓகேங்களா, வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம், வாடகை வீட்டில் இருக்கிறது கஷ்டம்தான், நான் வந்து ஒத்துக்கிறேன், அது ஒத்துக்கல. யார் ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டப்படாமல் வாழலை, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இவ்வளோ மனைவிங்களை அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு ஒரு கணவர் பண்ணும்போது எந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒழுங்காக அவங்க கூட வாழ தோணும்? ஆ நீங்களாம் நடிக்கிற நடிக்கிற சொல்கிறீங்களே, தினமும் நடக்கிறது தானே சொல்லிகிட்டு இருக்கேன் நான். எவ்வளோ எனக்கு வலிக்குது தெரியுங்களா? உண்மையாக அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மனசு மைண்டே எனக்கு சரியில்லை. எது எதில் எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்காங்க நானாக ஓப்பன் பண்ணி நேற்று பார்த்துருக்கேன். அது எல்லாமே நான் தமிழ்லைனில் போடுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பேன் கார்டு ஆதார் கார்டு வச்சு சரி ஓகே எனக்கு சாப்பாடு போடுறாரு, என் குழந்தைங்கள பார்த்துக்கிறாரு, நானும் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அது கரெக்டாக கட்டிடணும்ல ஃப்ரெண்ட்ஸ். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி கேட்குற அளவுக்கு ஒரு கடன் வச்சுருந்தா எனக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நேற்று என் பையனோட பர்த்டேக்காக ரெண்டு பேர் வந்து எனக்கு பணம் அனுப்பிச்சி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பணத்தில் நான் வாங்கலாமா வேணாமா, குழந்தையோட பிறந்த நாளும் விட முடியாது, வீட்டு பிரச்சனையும் பார்க்கணுமேனு யோசிச்சுட்டு நைட்டுக்காக வந்து ஒரு சின்னதாக கேக்கும் அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸும் வாங்கினேன். அது கூட எனக்கு போட்டு செலிப்ரேட் பண்ண முடியல. அந்தளவுக்கு எனக்கு மைண்டு டென்ஷன் அதிகமாக இருந்துச்சு. நேற்று நான் சாயங்காலம் கட்டிட்டேன் அந்த காசை. திரும்ப போலீஸ்லேருந்து ஓகே நான் நானாக கால் பண்ணி சொன்னேன், சார் இந்த மாதிரி நான் கட்டிட்டேன் சார், தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா என்னோடய ஃப்யூச்சர் ஃப்ரெண்ட்ஸ் இது. நான் இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், ஒரு பிஎஃப் எடுக்கணும், எதனா பண்ணணும், இல்லை ஃபாரின் நான் போகிறேன் அப்படின்னா என் மேலே எந்த எஃப்ஐஆரும் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன சின்ன ஆப்பில் காசு வாங்கி அதை கட்ட முடியாமல் என்ன அசிங்கப்படுறேன், எனக்கு அதெல்லாம் வந்து வேதனையாக இருக்குது தெரியுங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கடனை சொல்லவே முடியல, அந்த மாதிரி கடன் போய்கிட்டே இருக்குது.
இப்போ இந்த காசு அது என்ன தெரியுங்களா, அந்த ஆப் பேர்லாம் சொன்னால் யூடியூப்பில் ஏதாவது பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து போடுறேன். எதை எதில் நான் கடன் வாங்கியிருக்கேன், நான் அந்த ஆப்பை பற்றிலாம் நான் எதுவும் தப்பாக சொல்லலை. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எதை எதில் கடன் வாங்கியிருக்காரு அப்படின்றத மட்டும் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து ப்ராப்பரான ஆப் தான். அதனால் இம்மிடியட்டாக நமக்கு வந்து பிரச்சனை, நம்ம ஒரு நாள் லேட்டாக கட்டினாலும் பிரச்சனை தான் நமக்கு வருமே. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் எதுக்கு வாங்கணும்? மனுஷங்க கிட்ட வாங்கி கேவலமாக கடையாண்டு அசிங்கப்படுறோம், அப்ளிகேஷன்லேயும் வாங்கி அசிங்கப்படுறோம். இன்னும் எவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அசிங்கத்தை தாங்கிக்க முடியும்? கேட்டால் நீங்கள் தனியாக போங்க போங்கன்னு சொல்கிறாரு. நான் போக தயாராக தான் இருக்கிறேன். சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போயிட்டு இருக்கிறேன். அட்வான்ஸுக்கு பணம் வேணும். ம் எவ்வளோ இருக்குது? நான் ஒன்றும் பிடிச்சி ஒன்றும் இங்கே இல்லை உன் கூட அப்படின்னு நானும் நிறையா வாட்டி சொல்லிட்டேன். பிடிக்கலையா கிளம்பி போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. இப்போ இந்த மாதம் யூடியூப்பில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் பணம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருமே. இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலாந்தேதி வரும். அந்த பணத்தை எடுத்து சொல்கிறாரு, எதனா ஒரு ஆப்பில் வந்து கடன் வாங்கியிருக்கல, அந்த ஆப்பை கட்டி உன் பிரச்சனையை தீர்த்துக்கோ. என் பிரச்சனையை நான் தீர்த்துக்கணுமா? பொதுவில் செலவு பண்ண காசு தானே, கண்டிப்பாக அது என் அக்காவுக்கும் பண்ணியிருப்பாங்க. ரீசார்ஜ் பண்ணுற ஆப் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதுலேருந்து தான் இப்போ எனக்கு வந்து போலீஸில் புகார் கொடுப்பேன்னு சொல்லி அவங்க அமுச்சு விட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணி எனக்கு நைட்டெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா இது கடன் பிரச்சனை போலீஸ் வரைக்குமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மைண்டு டென்ஷன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸு. சத்தியமாக சொல்கிறேன், நேற்று அப்படியே சாப்பிட்ணும் அப்படின்ற மைண்டு கூட இல்லை, தூக்கம் கூட நைட்டெல்லாம் எனக்கு வரவே இல்லை. எனக்கு அந்த மாதிரி இருக்குது தெரியுங்களா. எனக்கு வந்து யாரோட சைடு சப்போர்ட் எனக்கு வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னை தனியாக விட்டுட்டாலே நான் என் பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்துருவேன். அதுக்கு கொஞ்சம் தம்பி ஒரு நாலு வயசுல மூணு வயசு இருந்தால் கூட ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டு எப்படின்னா நான் அட்வான்ஸ் பணத்தை கூட ஒரு ரெண்டு மாதம் youtube காசை சேர்த்து வச்சு கூட எங்கேயாவது சிம்பிளாக பதினஞ்சாயிரம் அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டு போயிடலாம், நம்ம இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு எனக்கு மைண்டு வந்து ரொம்ப தோணிகிட்ருக்கு. உண்மையாக வந்து அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கே. எதனா ஒரு வேலை செஞ்சால் கூட செய்யவே முடியல. சின்ன சின்ன வேலைகள் செய்யவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். காலைலேருந்து நைட் வரைக்கும் யோசிச்சுட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? நெக்ஸ்ட் ஸ்டெப் ஏதாவது பண்ணால் தானே குழந்தைங்களை காப்பாற்ற முடியும். அவர் அவ் எனக்கே இப்போ இந்த மாதிரி ஒரு என் ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஏதோ நாலு மூணு லட்சம் வருது போல் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வெளியில் தண்டல் அது இதுன்னு சேர்த்து நிறைய வாங்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்மளால கனெக்ட் பண்ணவே முடியல. இது எதனால் அதிகமாச்சுன்னா, ஒழுங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சம்பாதிக்கிறாரு. மாடு மாதிரி காலிலேருந்து நைட்டு வரைக்கும் முந்நூறு தண்ணி முந்நூறு தண்ணிக்கு நானூறு தண்ணிக்கு தூக்கி சம்பாதிக்கிறாரு. அதை ஒழுங்காக பயன்படுத்த தெரியல. எங்ககிட்ட இது வரைக்கும் பொண்டாட்டிங்கன்னு சொல்லி எங்ககிட்ட காசு கொடுத்ததே இல்லை. என்கிட்ட சரிங்களா, எங்கள் அக்கா கிட்ட கொடுத்துருக்காரு, என்கிட்ட கொடுத்ததும் இல்லை, கணக்கு சொல்ல மாட்டேன். என்னெல்லாம் வந்து ஒரு கேவலமாக நினைப்பாங்க, அசிங்கமாக. ஏ உனக்கெல்லாம் என்ன தெரியும், உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் என்ன குடும்பம் நடத்துவ, நடத்தி கிழிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்களா. அது ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்கிறேன், என்கிட்ட கொடுத்துருந்தா நான் நல்லா குடும்பம் நடத்துவேன், நடத்த தெரியாமல் கிடையாது. அது எப்படி அவ்வளோ புத்தகம் படித்தவளுக்கு ஒரு குடும்பத்தை நடத்த தெரியாதா? எவ்வளோ மாதம் மல்லிகை சாமான் ஆகும், எவ்வளோ கரண்ட்டு பில் ஆகும், எவ்வளோ இதாகும், குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஆகும்னு எனக்கு கணக்கு போட்டு நடத்த தெரியாதா? கொடுத்தா தானே நடத்துறதுக்கு, கொடுக்கவே மாட்டுறாங்க. உனக்கு செஞ்சுட்டேன், குழந்தைய பார்க்குறேன், பணம் கொடு, உன்னால் முடிஞ்சது சம்பாரிச்சு கொடு இப்படின்னு கேட்கும்போது நீ எனக்கு அசிங்கமாக இருக்குன்ட்டு நான் ஏதோ பத்து இருபது சம்பாரிச்சுன்னா அதையும் கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இந்த இப்போ இன்னைக்கு இந்த youtube மட்டும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் இன்னும் மூலையில தான் உட்காந்து அழுதுட்டு இருப்பேனே. நீங்கள் கொடுத்த ஆதரவால் தான் ஏதோ ஒன்று என் மன கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லி தீர்த்துக்கிறேன். இதுலேருந்து ஏதோ ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ எடுத்து நான் செலவு பண்ணிக்கிறேன். என் பிள்ளைங்களை பார்க்கும்போது அப்படியே ஏக்கமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். படித்த முட்டாள்னு சொல்லுவாங்கல்ல, அது நான் தான். உண்மையாலுமே படித்து படித்து படித்த முட்டாள் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எனக்கு பேசலாமா பேசக்கூடாதான்னு கூட தெரியல. கேட்குறீங்க எல்லாருமே, ஏதோ ஒரு வீடியோ தாங்க சந்தோஷமாக இருக்குது, எப்பயுமே அழுதுட்டு இருக்கீங்க. இப்படிலாம் நடந்தால் எப்படிங்க நான் சந்தோஷமாக இருக்க முடியும்? இந்த மாதிரிலாம் இருந்தேன்னா எப்படி ஹாப்பினஸாக இருக்க முடியும்? நானும் அழுது, என் பிள்ளைங்களும் பார்க்குதுங்க, அம்மா ஏன் எப்போ பார்த்தாலும் அழுதுட்டு இருக்காங்க அழுதுட்டு இருக்காங்க. அதுங்களுக்கு என் பொண்ணுக்கு புரியுது போல ஃப்ரெண்ட்ஸ். அவள் வந்து ஆறு வயசு ஆகிறதால புரியுது. நேற்று கூட சொல்கிறா, என்னை கூப்பிட்டு போய் எங்கன்னா அம்மா வீட்டில் இல்லைன்னா ஹாஸ்டலில் சேர்த்துருமா, சேர்த்துட்டு நீ போய் எங்கன்னா வேலைக்கு போய் கடனெல்லாம் அடையுமான்னு ஒரு ஆறு வயசு குழந்தை சொல்லுது. எப்படி இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது அந்த குழந்தை என்ன ஃப்ரெண்ட்ஸ் புரியும். நான் அந்த அளவுக்கு வீட்டில் அழுதுட்டு இருக்கேன். இவர் இந்த வீடியோஸ்லாம் உண்மையாக பார்க்கணுன்றதுக்காக, நீங்கள் யாருன்னா பார்க்குறீங்களோ இவர் பார்க்கணுன்றதுக்காகவே நான் மெயினாக வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொஞ்சம் கடன் வரும்போதே உஷாராக இருந்துருந்தேன். ஒரு ஆயிரம் எட்நூறுரூபா கடனுக்கே முந்நூறுரூபா எக்ஸ்ட்ரா கட்டி செலவு பண்ணுறோம். முந்நூறுரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? அவ்வளோ தண்ணிக்கேன் வீடு வீடாக போய் ஏறி ஏறி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். மாடி தண்ணிக்கு என்னென்ன சாதாரண வெயிட்டா இருபத்தஞ்சி லிட்ரு இருபது லிட்ரு can, அந்த கேனை தூக்கிக்கின்னு மாடியில் ஏறி போய் நீ அப்போ இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போட்டுட்டு வர. ம் கடையிலுமே பதினஞ்சு ரூபாய்க்கு நான் தண்ணி கேன் தூக்கி ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்காவுமே ஊற்றுச்சு. அது நான் வந்து அந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து அவங்களுக்கு குறை சத்தியமாக சொல்ல மாட்டேன். அவங்களுமே தூக்கி ஊற்றுவாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு. முந்நூறுரூபா இப்போ ஈஸியாக ஒருத்தர் வாங்கி. இந்த மாதிரி தான் எங்களுக்கு கடன் அதிகமாச்சு. இந்த மாதிரி ஆப்பில் வாங்கி எக்ஸ்ட்ரா பணம் கட்டி அந்த டேட்டுக்குள்ளே கட்ட முடியாமல் தண்டல் வாங்கி அதையும் எக்ஸ்ட்ரா கட்டி இன்னொரு தண்டல் ஒரு தண்டல் அடிக்க முடியாமல் இன்னொரு தண்டலை வாங்கி அப்புறம் வட்டிக்கே போய்டும் ஃப்ரெண்ட்ஸ். மீட்ரு விட்டு மீட்ரு வட்டி வாங்குவாங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது வட்டிக்காரங்க வட்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் எப்படி சுரண்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் கடைக்கு போவேன், உக்காடுறேன், நானூறுரூபா சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து ரூபா ஒரு ரூபாய் எடுத்து எங்களுக்கும் செலவு பண்ண முடியாது, ஒரு ரூபாய் எடுத்து கடைக்கு பொருள் வாங்க முடியாது. அப்படியே வட்டி தண்டல் வட்டி தண்டல் வட்டி தண்டல் இப்படியே காலம் ஃபுல்லாக கட்டின்னு இருந்தால் என்றைக்கு தான் அந்த கடனை அடைக்க முடியும்? ம் வீட்டை விற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு வீட்டை விற்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். நான் வீட்டை வீடியோ எடுத்து போடணும்னு நினைக்கிறேன், அது கூட என்னால் முடியல. மைண்ட் அவ்வளோ டிப்ரெஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.